கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமையும் கனமும் துதி உண்டாவதாக. நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். தானியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசிக்கிறேன், கவனியுங்கள்.
நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்கலாக்கி விடுவிப்பார்.
பிரியமான தேவஜனமே, சாத்ராக், மேசாக், ஆபேத் நேகோ என்ற மூன்று வாலிபர்கள் பாபிலோன் தேசத்திலே தானியேலோடு சேர்த்து சிறைப்பிடிக்கப்பட்டவர்கள். இந்த பாபிலோன் மாகாணத்தில் இருக்கிறார்கள். இந்த பாபிலோன் மாகாணம் ஒரு விக்கிரகங்கள் நிறைந்த ஒரு பட்டணம். பழைய ஏற்பாடு ரெண்டு பட்டணங்களை குறித்த சரித்திரத்தை சொல்லும். ஒன்று இஸ்ரவேல் தேசத்தினுடைய சரித்திரத்தை சொல்லும், இன்னொன்று பாபிலோன் தேசத்தினுடைய சரித்திரத்தை சொல்லும். ரெண்டும் மகா பெரிய வல்லரசுகளாக இருந்த ஒரு காலம். இப்பொழுது ஆராதனையில ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டா, இந்த நேபுகாத் நேச்சார் என்ன சொல்லுகிறான்? அவன் ஒரு பொற்சிலையை நிறுவுகிறான். அறுபது முழம் உயரம், ஆறு முழம் அகலமான ஒரு பொற்சிலையை இங்கே தூரா என்கிற ஒரு சமபூமியிலே நிறுத்துகிறான். தூரா என்கிற சமபூமியை குறித்து நீங்கள் அறிய வேண்டுமேயானால், ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் இரண்டாம் வசனத்துல கிழக்கிலே ஜனங்கள் கூடி வந்தார்கள். அந்த இடத்துக்கு பேர் சினையா தேசம். சினையா தேசத்திலே தூரா என்கிற சமபூமியிலே இந்த பொற்சிலையை நிறுத்தி அவன் அந்த பொற்சிலையை வணங்க வேண்டும் என்று சொல்லுகிறான். ஆனால் ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளைகள் எப்படி பொற்சிலையை வணங்குவார்கள்? கர்த்தரோடு கூட பேசி பழகி உறவில் இருக்கிறவர்கள் கர்த்தரை மாத்திரம் தவிர வேறு யாரையும் ஆராதிப்பதில்லை. அதனால தான் சொல்ல, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். இந்த அக்கினிக்கும் உம்முடைய சட்டத்துக்கும் விரோதமாக எங்களை தேவன் தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார் என்று சொல்லி அவர்கள் அழகாக தெளிவாக சொல்கிறார்கள். அப்பொழுதுதான் அக்கினியினுடைய சூளையை ஏழு மடங்காக பெருகச் செய்து நிசாரோடும் சாலோடும் அவளை தூக்கி அக்கினிக்குள்ளே போடுவதற்கு கொண்டு வரப்பட்ட பொழுது அந்த வீரன் இறந்து போனான். ஆனால் இந்த சாத்ராக், ஆபேத் நேகோ மூவரும் அக்னிக்குள்ளாக பிரவேசித்தார்கள். நல்லா கவனிக்க வேண்டும். ஒரு ஆராதிக்கிறவனுக்கு ஒரு இடையூறு வருகிறது என்றால் கர்த்தர் உள்ளே வருவார்.
சோத்திரம். ஆராதிக்கிற உங்களுக்கு விரோதமாக எவனும் சூனியம் பண்றானா, ஏவல் பண்றானா, இல்ல உங்களை கெடுக்கிறதுக்கு திட்டமிடுறானா, கர்த்தர் உங்களுக்கு முன்பாக அந்த இடத்துக்கு போவாருங்க. நீங்க ஆராதிக்கிற உங்கள் தேவன் உங்களை தப்பு வைக்க வல்லவராக இருக்கிறார். எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலை கைவிடுகிறவர் அல்ல. இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து அழைத்து கொண்டு வந்து வனாந்தரத்தில் விட்டு போனவர் அல்ல, கொண்டு கரை சேர்த்த கர்த்தர். உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் உங்களை கரை சேர்ப்பாருங்க. ஆராதனை அவ்வளவு முக்கியம் அல்லவா? ஆராதனைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களா? கர்த்தரை ஆராதிப்பது அவ்வளவு மகிழ்ச்சிங்க. மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடு அவருக்கு முன்பாக வாருங்கள் என்று ஆவியிலே கர்த்தரை ஆராதிப்பதற்கு பா ஆவியிலே கர்த்தரை ஆராதிக்கணும், மகிழ்ச்சியோடு ஆராதிக்கணும். சோத்திரம். இப்படிப்பட்ட மகிமையான ஆசீர்வாதத்தை நாம் விட்டு விலகலாமா? சாத்ராக், மேசாக், ஆபேத் நேகோ அக்னிக்குள்ளே போகும் பொழுது கர்த்தர் உள்ளே போனார். அவன் சொல்றான், நேபுகாத்நேச்சார், மூன்று பேர் அல்லவா அக்னிக்குள்ளாக போனார்கள், நாலாவது ஒரு நபர் இருக்கிறார், அவரை பார்த்தா தேவ சாயலா இருக்கிறாரே என்று. சாயல், சாயல் உள்ள தேவனுடைய சாயல் உள்ள ஒரு நபர் உள்ளே வந்தவளை பாதுகாக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையிலும் பாதுகாப்பார். ஆராதிப்பதிலே உறுதியா இருங்க. நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல அருமையான கால வேளைக்காய் நன்றி. நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய், ஆராதனைக்காக பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், ஆராதனைக்காக அழைக்கப்பட்டவர்கள், ஆராதனைக்குள்ளாக தங்களை அர்ப்பணித்தவர்களுக்கு ஒரு சேதமும் வராதபடிக்கு கர்த்தர் பாதுகாத்தீர். உமக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து பெரிய காரியங்களை செய்யுங்க. நன்மையும் கிருபையும் தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன். God bless you.